இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் இரண்டு. ஒருத்தருக்கு தகுதியே இல்லைனாலும் அவங்கள மதிப்புடையவரா காட்டுறதுக்கும் அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கும் ஒரு பெரிய காரணம் இருக்கும்னா அது பணத்தை தவிர வேறு எதுவும் இருக்க முடியாது. பொது மறையில் பொதிந்தவை. ஆதவன் தன் வெளிச்சத் தோகையை பூமி பெண் மீது விரித்து மெல்லிய வெப்பத்தை பரிசளிக்க அதை மகிழ்ச்சியாய் அனுபவித்தபடி தன் காலை நேர உடற்பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தான் அந்த மாளிகையின் இளவரசன் சுஷாந்த். ஜெய்ப்பூரில் ஜெம் ஸ்டோன் என்று அழைக்கப்படும் மணி கற்கள் அல்லது ஆபரண கற்கள் கொண்டு ஆபரணம் தயாரித்து விற்கும் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் இளவரசன் அவன். அவனை அதற்கு மகாராஜாவாக்கி அழகு பார்க்க துடிக்கிறார் அவனின் தந்தை சுக்லா. ஆனால் சுஷாந்துக்கு அவ்வளவாக அதன் மீது நாட்டம் இல்லாததால் அவன் படித்த சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் சம்பந்தமான தொழிலை தானே நிறுவ முயன்று கொண்டிருந்தான். உடற்பயிற்சி முடித்து உள்ளே வந்தவனை கையில் பேப்பரோடு சோபாவில் அமர்ந்திருந்தவர் பிடித்து கொண்டு விட லேசாக மண்டிய எரிச்சலுடன், அப்பா, stop asking me the same questions. எனக்கு இப்போதைக்கு கம்பெனிக்கு வர விருப்பம் இல்லை. So please stop all the kids behaviour என்று அழுத்தமாக கூறியவன் லீனா என்று குரல் கொடுத்ததும் காலையில் அவன் பருகும் புரோட்டீன் ட்ரிங்க் வந்து சேர்ந்தது. அதை கையில் எடுத்து வாயருகில் கொண்டு சென்றவன் லீனா அங்கேயே நிற்பதை பார்த்து கியா என்று கேட்டதும் அவளோ அவன் கையில் வைத்திருந்த கோப்பையை காட்டினாள். அவன் கோபத்துடன், இந்தா எடுத்துட்டு போ, இதுக்கு தானே நிக்கிற என்று அவள் கொண்டு வந்த தட்டிலேயே வைத்ததும் பதறியவள் தட்டை டீப்பாயில் வைத்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அங்கிருந்து அகன்றாள். சுக்லா அவன் கையில் அந்த புரதச்சத்து கஞ்சியை கொடுத்தவர், காலையில என்ன கோபம் பேட்டா உனக்கு என்று கனிவுடன் வினவினார். ஒரு பெரும் மூச்சை வெளியிட்டு, ஒரு கேம் டிசைனிங் கம்பெனி ஆரம்பிக்கணும்பா. நீங்க தான் புரிஞ்சுக்காம வந்து ஜுவல்லரியில உட்கார வைக்க பாக்குறீங்கன்னு பார்த்தா காலையில எக்ஸசைஸ் பண்ணும் போதே உங்க மாதாஜி வந்து என் பையன் சொல் பேச்சு கேட்டு இருக்கிறதுனா இரு, இல்லைன்னா வெளியில போன்னு சொல்றாங்க. எனக்கு புரியலப்பா, நான் ஏன் வெளியில போகணும்? நான் இங்கேயே படிக்க தான் ஆசைப்பட்டேன். ஆனா அந்த ஓல்டு லேடியால தான்ப்பா நான் ஸ்டேட்ஸ் போனேன். ஏன் இப்படி ஏதாவது சொல்றீங்கன்னு கேட்டாலும் பதில் இல்லாம முறைக்குது. எனக்கு கோபமா வருதுப்பா. ஒரு நாள் நானும் கடுப்புல வெளியில போறேன்னு சொல்லிட போறேன் பாருங்க என்று சுக்லாவின் தாய் மீது இருந்த கோபத்தை சிறிதும் மறைக்காமல் தந்தையிடம் காட்டிவிட்டு பைப்பா என்று மாடியில் இருந்த தனது அறையை நோக்கி நடந்தான். அந்த பெரிய ஹாலை கடந்து உணவு மேஜை உள்ள அறையை கடந்து மாடி படிக்கட்டுகளை எட்டும் போதே சுக்லா அவரின் தாயாரை கடிந்து கொள்வது சுஷாந்த் காதுகளை எட்டியது. ஆனாலும் அவன் நடையை நிறுத்தவில்லை. அவனுக்கு அந்த பெண்மணி மேல் தீராத கோபம். அதிலும் அவன் தாயின் இறப்புக்கு அவரே காரணம் என்று இளம் வயதில் பதிந்து விட்டதால் அவரை அறவே வெறுத்தான். அவர் கிழக்கில் வந்தால் சுஷாந்த் வடக்கில் செல்வான். அவன் போவது அவருக்கு தெரிய வேண்டும், அவரை அவன் உதாசீனம் செய்வதை அவர் உணர வேண்டும் என்று நினைத்தான் சுஷாந்த். அதற்கு அவன் மனதில் பல காரணங்கள் இருந்தது. அவனின் பிள்ளை பருவ நினைவுகளில் ஒரு சாதாரண தாதிஜியாக அவர் நடந்து கொண்டதே இல்லை. அவனின் அன்னை அவனை அரவணைக்காமல் போயிருந்தால் சுஷாந்த் ஒரு பயந்த வெளிரிய குழந்தையாக வளர்ந்திருப்பான். ஆரம்பத்தில் அன்னையும் அதன் பின் அவனின் பாதுகாவல் ஆசிரியையும் அவனை அரவணைத்து நல்வழிப்படுத்தினர். அவனின் பயங்களை களைந்து எறிந்தனர். அதிலும் ஆசிரியை கொடுத்த அன்பு தாய் அன்புக்கு சற்றும் குறைந்தது அல்ல என்று அவன் பெருமிதம் கொள்வான். அவரை உயிராய் நேசித்தான். ஆனால் அவரையும் இதே தாதிஜி பேசியே வெளியே அனுப்பிவிட அந்த நொடியில் இருந்து அவரை தாதிஜி என்று அழைப்பதை நிறுத்தி கொண்டான். கூடவே அவர் சொல்வதை கேட்பதோ மதிப்பதோ இல்லை. அவர் அழுத்தி அழுத்தி சுக்லாவின் நிறுவனத்தை கவனி என்று சொல்வதால் தான் சுஷாந்துக்கு அந்த தொழிலில் இறங்க பிரியம் இல்லை. பழைய சிந்தனைகளை அசைத்து போட்டபடி அறைக்குள் வந்தவன் நேராக குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டான். மேல்தட்டு வீட்டில் என்னென்ன வசதிகள் ஒரு குளியல் அறையில் இருக்க வேண்டுமோ எல்லாமே பத்து பொருத்தமும் சரியாக இருந்தது. பாத் டபில் வெந்நீரை நிரப்பியவன் அதனுள் இறங்கி தன் உடலை சூடான நீருக்குள் மூழ்கடித்துக் கொண்டான். அவன் கண்களை மூடி தலை சாய்ந்ததும் மனதிற்குள் மின்னலாய் அவளின் சிரிப்பொலி கிங்கினி நாதமாக கேட்டது. இவ்வளவு நேரம் அவன் முகத்தில் இருந்த கடுமை விடை பெற்று மென்மை பரவியது. மெல்லிய இதம் பரவியது மனதில். முகமறியா அவளை அகமறிந்து தன் வாழ்க்கை துணையாக என்று இணைத்துக் கொள்வோம் என்று யோசித்தவன் சிந்தனை மின்சாரத்தை தொட்டது போல விதிர்த்தது. அவள் என் துணையா? எப்போது முடிவு செய்தேன்? அன்று ஒரு நாள் அவளின் சிரிப்பொலியை கேட்டதோடு சரி. பின் எப்படி அவள் எண்ணமே அவனுள் உழல்கிறது? இதில் வாழ்க்கை துணை வேறா என்று தன் மனதை தானே கேலி செய்தவன் முதல்ல பிசினஸ செட் பண்ணணும், இங்கே இருந்து கிளம்புனாதான் நிம்மதி என்று நினைத்தவனாக குளித்து முடித்து வெளியே வந்தான். கண்ணாடி முன் நின்றதும் தினமும் உடற்பயிற்சி செய்வதால் திரண்டிருந்த மார்பும் தினவேறிய தோள்கள், ஜில்லட்டின் உபயோகத்தால் பளபளத்த தாடை, கருவண்டு கண்கள் என்று தன்னையே கண்ணாடியில் பார்த்து கொண்டவன், பரவாயில்லடா, நீயும் நல்லாதான் இருக்க, அந்த சிரிப்பழகி ரிஜெக்ட் பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன் என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டவனுக்கு தெரியவில்லை அவனே அவளை ரிஜெக்ட் செய்வான் என்று.
சென்னை புறநகர் பகுதி. அந்த தனி வீட்டின் சமையலறையில் கேட்ட கானம் ஒலிபெருக்கியிலோ பண்பலையிலோ ஒலிக்கவில்லை என்பது கேட்டோருக்கு சட்டென்று விளங்கிவிடும். அதே நேரம் புது நபருக்கு அக்கானம் மனதில் நுழைந்து செயலிழக்கச் செய்து மகுடிக்கு மயங்கிய பாம்பாக அப்படியே நிற்க வைத்துவிடும். சமையலறைக்கு பக்கத்தில் இருந்த உணவு மேஜையில் மாலை நேர காப்பியை கையில் ஏந்தி கொண்டு வாசலை எட்டி எட்டி பார்த்து கொண்டிருந்தான் சித்தார்த். உச்சிக்கொட்டி விட்டு சமையல் அறையில் கேட்கும் கானத்தில் கவனத்தை பதித்தான். குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் எனக்கேதடி, ஒரு சிறு குறையேதும் எனக்கேதடி, அழகான மயிலாடவும் காற்றில் அசைந்தாடும் கொடி போலவும் என்று ஊத்துக்காட்டு வெங்கட சுப்பையரின் பாடல் வரிகள் இனிமையாக காற்றில் அசைந்தாடி அவன் செவிகளை நிறைத்தது. முழுமையாக சமையல் அறை பக்கம் திரும்பி அமர்ந்தான். காற்றில் கானத்தோடு கலந்து வரும் வடையின் நறுமணமும் நாசியை தீண்டி சுவை நரம்புகளை தூண்டிவிட்டது. பாடலை வாய் அதன் போக்கில் பாட கைகள் தன் போக்காய் வடையை தட்டி எண்ணெய்க்குள் போட்டு கொண்டிருந்தது. இவளா கச்சேரி மேடையில் சர்வ அலங்கார பூஷிதையாக அமர்ந்து தாளம் தப்பாமல் பாடுவது என்று ஒரு நொடி ஸ்மிருதியை காண்கையில் சித்தார்த் மனம் எண்ணாமல் இருந்ததே இல்லை. கச்சேரிக்கு புக் செய்ய வரும்போதும் கச்சேரி நேரத்திலும் மட்டுமே அவளை பாடகி ஸ்மிருதி சித்தார்த்தாக பார்க்க முடியும். மற்ற நேரத்தில் எல்லாமே அவள் சர்வாவின் அன்னை மட்டுமே. சதா சர்வ காலமும் அவளுக்கு சர்வாவின் நினைவு மட்டும்தான். இதோ அவன் வரும் நேரம் அறிந்து சூடாக வடை போட்டுக் கொண்டிருக்கின்றாள். சர்வா அவள் உயிர் நாடி என்றால் சித்தார்த் அவளின் காதல் குவிப்பிடம். அவள் சர்வாவுக்காக அவ்வப்போது சித்தார்த்தை டீலில் விடுவதும் உண்டு. ஆனாலும் சித்தார்த் அதை பெரிதாக எடுத்து சண்டைக்கு வரமாட்டான். காரணம், அவனுக்கும் சர்வா என்றால் உயிர். சர்வா அவர்கள் வாழ்வின் வரம். அது நாமெல்லாம் அறிந்த ஒன்றுதான். ஆனால் அதை அறியாத ஒருவர் என்றால் சர்வாதான். அவனிடம் சொல்லிவிட வேண்டும் என்று அவர்கள் ஆரம்பத்தில் முயன்ற போது பார்வதியும் வேதாவும் தடுத்துவிட்டனர். வயது வந்த பின் சொல்லிக் கொள்ளலாம் என்று நாளை கடத்தினர். அவர்களின் மறைவுக்கு பின் ஸ்மிருதியும் சித்தார்த்தும் எவ்வளவோ முயன்றும் சர்வா அதை காது கொடுத்து கேட்க மறுத்துவிட்டான். உங்களை சங்கடப்படுத்தி என்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம் என்று கராராக அவன் சொல்லிவிட இருதலை கொள்ளி எறும்பாக இருவரும் தவித்து நின்றனர். ஸ்மிருதி ஒரு படி மேலே போய் அவனை நொடியும் அகலாது கூடவே இருக்க முயல்கின்றாள். சித்தார்த் ஆண் என்பதால் சர்வாவின் தேவைகளை அறிந்து அவ்வப்போதும் மனைவியை அடக்கி தன்னோடு நிறுத்தி கொண்டு சர்வாவை சுதந்திரமாக செயல்பட விடுவான். இப்படி இருவருக்குமே உயிரான சர்வா அவனின் பல்சர் பைக்கில் வந்து வாசலில் நிறுத்த அதுவரை வடை போட்ட ஸ்மிருதி துரிதமாக அனைத்தையும் உணவு மேஜைக்கு மாற்றி அவனுக்கு காஃபியையும் எடுத்துக்கொண்டு அவளும் நாற்காலியில் அமர்ந்தாள்.
அவள் அமர்ந்ததை வாசலில் ஷூவை கலட்டும் போது பார்த்துவிட்ட சர்வா, மம்மி என்று ஒரே ஓட்டமாக ஓடி அவள் அருகில் இடித்து கொண்டு அமர்ந்தான். நான் ஒருத்தன் இங்க இருக்கேன் என்று சித்தார்த் சோர்ந்த குரலில் கூற அதை அப்படியே ஒதுக்கிய சர்வா, மா வாசல் வர வாசனை வந்து வா வான்னு கூப்பிட்டுச்சே, என்ன செஞ்சீங்க என்று கேட்டு அவள் கொண்டு வந்து வைத்திருந்த பாத்திரத்தை திறந்தவன், அட என் ஃபேவரெட்டு வாழைப்பூ வடை சொன்னதோடு தாயை அணைத்து கொண்டான். டேய் சர்வா, இது அநியாயம்டா, என்ன நீ கண்டுக்கவே இல்லை பாத்தியா என்று சித்தார்த் உள்ளே போன குரலில் கூறியதும், இருந்துட்டு போங்க டாடி, நான் என்ன பண்ணணும், இன்னைக்கு பிராக்டிகல்ஸ் இருக்கு, ஸ்டேடியம் வாங்கன்னு சொன்னேன், வந்தீங்களா என்று உரிமையாக கடிந்து கொண்டான். சித்தார்த் ஆபீஸ் வேலை என்று பதில் சொல்ல அதை காதில் வாங்காதவன், மம்மி நாளைக்கு நான் ஆஃபீஸ் குவார்ட்டர்ஸ்ல போய்க்கலாம்னு இருக்கேன் என்று தந்தையை வம்பிழுத்து தன்னிடம் கெஞ்சவிட வேண்டும் என்று அவன் நினைத்து சித்தார்த்தை ஓரக்கண்ணால் பார்த்தபடி இருந்தான். மாறாக ஸ்மிருதி கண்ணீர் உதுக்கவும் பயந்தவனாக, என்ன மம்மி நீ, நான் அப்படி போவேனா, அவரை என்கிட்ட கெஞ்ச விட பார்த்தா நீ இப்படி அலற என்ற ஸ்மிருதியின் கண்களை துடைத்து விட்டு கன்னத்தில் முத்தமிட்டான். சித்தார்த் வேகமாக முகத்தை திருப்பிக் கொள்ள, டாடி என்று சின்ன குழந்தையாக சினுங்கியவன் சித்தார்த்தை இழுத்து இன்னொரு கையில் அணைத்தான். நீங்க மட்டும் என் மேட்ச் பார்க்க வரல, நான் கொஞ்ச நேரம் உங்களை வம்பு பண்ணக்கூடாதா? I love you daddy, I love you mummy என்று இருவரையும் இணைந்து பிடித்து கன்னத்தில் முத்தமிட்டான். என்றும் தங்கள் மகன் இது போலவே எங்களுடன் இணைந்து இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டது பெற்றோர்கள் உள்ளம். ஆனால் விதியின் விளையாட்டோ வேறாக இருந்தது. சென்னையின் சந்தடி நிறைந்த மயிலாப்பூர் பகுதியில் அந்த சிறிய வீட்டினுள் அமர்ந்திருந்த அவளின் மனம் உலைகளமாய் கொதித்து கொண்டிருந்தது. படிப்பை நிறுத்திவிட்டு தனக்கு சம்பந்தமே இல்லாத வேலைக்கு சென்றது அவளின் தவறு இல்லையே. அவள் வெறியோடு படித்த படிப்பை நிறுத்த வேண்டிய சூழலில் தள்ளிய கடவுளின் குற்றம்தானே. ஆனால் அதற்கான பலனை அவள் மட்டுமே ஏன் அடைகிறாள்? அவமானங்கள் எல்லாம் அவளுக்கு மட்டுமே தானா? தன்னை இப்படி நிறுத்திய சமூகத்துக்கு இல்லையா? எங்கே சென்றாலும் முழுசா படிப்ப கூட முடிக்காத நீ என்னத்த வேலை பார்க்க போற என்று ஏளனம் செய்வதை அவளால் பொறுக்கவே முடியவில்லை. இதுவே அவள் பழைய ஹர்ஷியாக இருந்திருந்தால் அதை கேட்பவர் வாய் வெத்தலை பாக்கு போட்டது போல உதிரத்தால் சிவந்திருக்கும். ஆனால் இன்றைய சூழலில் அவளால் கோபமெல்லாம் பட முடியாது. முக்கியமாக சுயமரியாதை பார்க்கவே முடியாத நிலையில் இருக்கிறாள். குடும்பத்தின் இன்றைய ஒரே ஒரு வருமானம் ஈட்டும் நபர் அவள் என்பதால் கோபத்தில் வேலையை விட்டுவிட்டு அடுத்த வேளை உணவுக்கும் தாயின் மருந்து செலவுக்கும் என்ன செய்வாள்? அவளும் இப்போது செய்யும் வேலையுடன் பகுதி நேரம் ஒரு மருத்துவமனையில் உதவியாளராக சேர முயன்றாள். ஆனால் படிப்பு இல்லை என்ற காரணத்தால் அவளை ஆயா வேலைக்கு கூட வரவேண்டாம் என்று அங்கிருந்த மனிதர் காலையில் இவளை தாழ்த்தி பேசியதில் இன்னும் அவளுக்கு பொறுமல்தான். அவள் மட்டும் இன்னும் இரு ஆண்டுகள் பல்லை கடித்து படிப்பை முடித்திருந்தால் அவளின் நிலையே வேறு. ஆனால் ச்ச! நினைக்க நினைக்க அவளின் மனம் வெம்பியது. அவள் கனவு படிப்பை தூக்கி வீசிவிட்டு தாயின் உடல் நலனுக்காக கிடைக்கும் வேலையில் தன்னை பொருத்தி கொண்டு படாத பாடுபடுகிறாள். அவள் அன்னை அவளுக்கு அருகில் வந்து அமர்ந்தவள், நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறேனடா என்றதும், இல்லை என்றுதான் ஒன்றையடி கூந்தல் அசையச் சொன்னாள் ஹர்ஷி. நாங்க அப்படி நினைக்கல. ஆண்டி அவங்களால முடிஞ்சதை நமக்கு செய்யறாங்க. நானும் என்னால முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செய்யறேன். எங்களை பத்தி விடு. உனக்கு இப்போ உடம்புக்கு எப்படி இருக்கு? வலி ஒன்னும் இல்லையே என்று அவர் வயிற்றில் கை வைத்து கேட்ட மகளை ஆதுரமாக நோக்கினார் இந்து. இல்லம்மா, இந்த வாரம் டயாலிசிஸ் கூட போக வேண்டாம். மருந்து மாத்திரைக்கே எனக்கு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு என்று சொன்ன தாயை முறைத்தவள், ஏன் நிறுத்திட்ட? உன் கிட்னி தானே எல்லாத்தையும் சரி செஞ்சிடுச்சா? நாளைக்கே ஒலிம்பிக்ல ஓடுற அளவு நீ நல்லா இருக்கேன்னு அளந்து விட வேண்டியதுதானே? பொய் சொல்றதுன்னு ஆயிடுச்சு, என்னவா வேணா சொல்லலாம்ல என்று முறைத்து விட்டு எழுந்து உள்ளே போனாள் ஹர்ஷி. படித்து கொண்டிருந்த படிப்பை பாதியில் மகள் விட்டுவிட்டு வரும் சூழல் தன்னால் வந்துவிட்டதே என்று குற்ற உணர்ச்சியில் துவண்டு போனார் அந்த பேதை தாய். பொதுமறை. பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். குறள் எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்று.
பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.